இன்றைக்கி நாம் சிறப்பான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட போகிறோம். குரு பெயர்ச்சி வருகிற 1ஆம் தேதி 5ஆம் மாதம் 2024 மேச ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த ரிஷப ராசியில் ஒரு வருடம் வந்து இருப்பார். இந்த ஒரு வருட காலம் மற்ற ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்ய போகிறாரு அப்படின்னு வந்து நாம் இப்போ இன்றைக்கி நாம் கன்னி ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் 2024லேருந்து 25 எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
தெரிஞ்சுக்கிடலாம்.
இந்த கன்னி ராசிக்கு மிக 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 நல்ல பலன்களை இந்த குரு பெயர்ச்சி கொடுக்க போகிறார். ஏன்னா குரு பகவான் 9ஆம் வீட்டுக்கு வந்து பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் வீட்டுக்கு வரார். எல்லா விதமான உயர்வு அப்படின்னு சொல்லக்கூடியதும் 9ஆம் இடம் தான். அப்போ 9ஆம் இடம்ங்கிறது உயர் கல்வி, உயர் பதவி, உயர் வகுப்பு, உயர் பிரிவு அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயத்துலையும் உயர்வுன்னு சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் கன்னி ராசிக்கு வந்து நடக்க போகுது. ஏன்னா கடந்த ஒரு வருடம் 8ஆம் வீட்டில் இருந்து உங்களுக்கு தெய்வ அனுகூலமே இல்லாமல் நிறைய சிரமங்களுக்கு வந்து நீங்கள் ஆளாயிருப்பீங்க. இப்போ 9ஆம் வீட்டுக்கு வந்ததுனால உங்களுடைய தந்தை அவருக்கு வந்து ஒரு சிறப்பான இது, உங்களுடைய குருவுக்கு நீங்கள் நல்ல குழந்தையாக வந்து இருக்க முடியும். உங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சி, கல்வி, தூரதேச பயணம் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாமே உங்களுக்கு வந்து சிறப்பாக வந்து நடக்க போகுது. குரு பார்வையின் பலனாக, 7ஆம் பார்வையின் பலனாக, முதலில் 5ஆம் பார்வை வந்து உங்களுடைய சந்திரனையே பார்க்கறதுனால நீங்கள் விரும்பின இடத்துக்கு இடமாற்றம் அடைய முடியும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் சித்தியாகும். மனசில் ஒரு தெளிவு வந்து கிடைக்கும். ஏன்னா குரு வந்துட்டாலே மன தெளிவு அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து நடக்கும். தெய்வ அனுகூலம் வந்து கிடைச்சிரும். உங்களுக்கு பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு நடக்க போகுது. அடுத்து குருவின் 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 3வது வீட்டை வந்து பார்க்குறாரு. அப்போ உங்களுடைய கூட பிறந்த சகோதர சகோதரிகள், அதுக்கடுத்து சொத்து சம்பந்தமான ஏதாவது தகராறு இருந்தால் எல்லாமே நீங்க போது. சிறுதூர பயணத்தின் மூலமாக நான் மகிழ்ச்சி, வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் 3வது ஸ்தானம். அந்த 3ஆம் இடத்துக்கு வர்றதுனால நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா விதமான முயற்சியும் நிச்சயமாக வெற்றி அடையும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அடுத்து 9ஆம் பார்வையாக உங்களுக்கு 5வது வீட்டை வந்து பார்க்குறார். அப்போ 5ஆம் வீடுன்னு சொல்லக்கூடியது தான் உழைக்காத வருமானம், அதிர்ஷ்டம், ஷேர் மார்க்கெட், சினிமா, அரசியல், ஜோதிடம் எல்லாமே வந்து 5ஆம் வீட்டுக்கு தான் வந்து வரும். குழந்தை பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அப்போ யாரெல்லாம் இது சம்பந்தமான விஷயங்களில் முயற்சியில் இருக்கீங்களோ அத்தனை பேருக்குமே குருவின் 9ஆம் பார்வை, ஏற்கனவே 9வது வீட்டில் இருக்கிறாரு, அவருடைய 9வது பார்வையின் பாக்கிய பார்வையாக உங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை, இதுவரைக்கும் இல்லாத ஒரு அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக வந்து இந்த குரு பெயர்ச்சி வந்து கொடுக்கும். இந்த குரு பெயர்ச்சியை நீங்கள் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருங்க. உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து இந்த குரு பெயர்ச்சியில் நடக்க போகிறாரு. ஆனாலும் குருக்கான பரிகாரங்கள் அப்படிங்கிறது நம்ம எப்போதுமே இருக்கணும். நமக்கு நல்லா இருக்குது அல்லது மோசமாக இருக்குது அதை பற்றி கவலைப்படாமல் எப்போதுமே நாம் தெய்வத்தை வந்து நம்ம கைக்குள்ளே வச்சுக்கிடும் போது அல்லது தெய்வத்தின் கைக்குள்ளே நம்ம இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். எந்த குரு பெயர்ச்சி ஆனாலும் நீங்கள் பரிகாரம் அப்படிங்கிறத நிச்சயமாக வந்து செய்யுங்க. ஏன்னா இதில் வந்து ஒரே ஒரு விஷயம், ஜென்மத்தை வந்து பார்க்குறாரு, அதான் உங்களுடைய சந்திரனை பார்க்கறதுனால கொஞ்சம் மன மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த தடுமாற்றம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த பரிகாரம் வந்து உதவும். ஆலங்குடி தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள். குரு வியாழக்கிழமை வியாழக்கிழமை உங்கள் ஊர் கோயிலில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை வந்து வழிபாடு பண்ணுங்கள். கொண்டக்கடலை மாலை போடுறது, கொண்டக்கடலை வந்து அவிச்சு மக்களுக்கு வந்து விநியோகம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து செய்யுங்க. கன்னி ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டு இருக்கிறது. நன்றி, வணக்கம்.